வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய நரம்புகள் வலுப்பெறுவதற்கு நாம் என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். 60 வயதினருக்கு ஆனதுக்கு அப்புறமும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைய தலைமுறையினரும் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையால் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இதன் மூலமாக அவங்களுக்கு எழுதும்போது கைகளை நடுக்கம் ஏற்படுவது, இல்லைன்னா பொதுவாகவே உடல் சோர்வடைவது, களைப்பு, தலைவலி, நிலை தடுமாற்றம், கால் மற்றும் கைகள் இருக்கக்கூடிய நரம்புகள் இழுக்கக்கூடிய தன்மை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. பொதுவாக நரம்புகள் பலம் பெற வேண்டும் என்று நினைக்கிறவங்க நரம்புகளுக்கு ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ அந்த ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன, குறிப்பாக பழங்கள் என்னென்ன நம்ம சாப்பிடணும் விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பழங்களில் அத்திப்பழம் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு உடனே வலுப்பெற ஆரம்பிக்கும். அத்திப்பழம் சாப்பிடும் போது நரம்புகளுக்கு வலிமை கிடைக்குது. உடல் பலத்தையே அதிகரிக்கக்கூடிய சக்தி அத்திப்பழத்திற்கு உண்டு. அத்திப்பழத்தை தினமும் ஒரு பழமோ அல்லது 2 பழமோ நம்ம சாப்பிடலாம். அது வந்து இப்போ தான் நம்ம பறிச்சிருக்கோம் அப்படின்னாலும் அந்த ஃப்ரெஷ்ஷான பழத்தையும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா உலர வைக்கப்பட்ட அத்திப்பழத்தையும் எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கொண்டாலுமே நம்மளுடைய நரம்புகள் புத்துணர்ச்சி பெறுவதோடு அத்திப்பழம் நரம்புகளுக்கு ஒரு விதமான ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்கும். நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சனைகளுமே அத்திப்பழம் நமக்கு வந்து சரி பண்ணிட்டு ஒட்டுமொத்தமாகவே நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக பராமரிக்கும். பிரண்டை கீரை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். உடல் நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்தி பிரண்டை கீரைக்கு உண்டு. பிரண்டை கீரையை உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது அது உடலுக்கு ஸ்ட்ரென்த் தர்றதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நரம்புகளையுமே வலுப்படுத்தி ஒட்டுமொத்த நர்வ் சிஸ்டம், ஒட்டுமொத்த நரம்பு மண்டலத்தையுமே ஸ்ட்ராங் பண்ணுது. பிரண்டைக்கீரையெல்லாம் நம்ம வாரத்தில் 2 முறை சாப்பிட்டாலே போதுமானது தான். அந்த மாதிரி சாப்பிடும்போது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் முன்னாடியே தடுத்தும் கொள்ளலாம். நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை குணமும் படுத்திக் கொள்ளலாம். மாதுளம் பழங்களை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய நரம்புகள் வந்து வித்தியாசமான முறையில் பலம் பெற ஆரம்பிக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மாதுளம் பழம் சாப்பிடும்போது உங்களுடைய உடல் சூடு அதிகமாக இருந்ததுன்னா அது தணிக்கப்படும். அது உடலுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுத்து நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணி நரம்பு மண்டலம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உடலையுமே வலுப்படுத்தி நரம்புகளையுமே கூட சேர்ந்து வலுப்படுத்தி நரம்பு மண்டலத்தையே ஸ்ட்ராங் பண்ணுறது தான் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதுளம் பழம். ஸோ அது வந்து வித்தியாசமான முறையில் உடல் சூட்டை குறைத்து நரம்புகளை வலுப்பெற வைக்குது. நெல்லிக்காய் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகளை வலுப்பட வைத்துக் கொள்ளலாம். நெல்லிக்காயை பற்றி தெரியாதவங்க வந்து இருக்க மாட்டோம். ஸோ இப்போ நம்ம தினமும் அதிகாலையில் எழும்போது ஒரு நெல்லிக்கனி சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லது நடக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இல்லைன்னா நம்ம வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் ஜூஸை ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படும் போது எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாலும் நரம்புகள் நமக்கு வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். இப்போ நெல்லிக்காய் சாப்பிட்டோம் அப்படின்னா உடலுக்கு தேவையான அந்த பலம் நமக்கு கிடைக்கும். நெல்லிக்காய் சாப்பிடும்போது நரம்பு மண்டலம் ஒட்டுமொத்தமாகவே வலுப்பெறும். ஸோ நர்வ் சிஸ்டம் வந்து ஸ்ட்ராங் ஆகிடும். நெல்லிக்காய் சாப்பிடும்போது உடலுக்கு வேண்டிய இம்யூன் பவர் கிடைக்கும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கிடைக்கிறதால நமக்கும் எந்த நோயுமே இருக்காது. புதுசாக எந்த நோயுமே நம்மளை வந்து அட்டாக் ஆகாது. குறிப்பாக நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சனைகளை நெல்லிக்காய் நமக்கு வந்து வராமல் சரி பண்ணிடும், குணமும் படுத்தும்.
வெற்றிலையை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நலமாக இருக்கலாம். இப்போ வெற்றிலையை மென்று சாப்பிடும் போதே நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் உங்களுக்கு தடுக்கப்படும். வெற்றிலை சாப்பிடும்போது நல்லா உங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும். செரிமான கோளாறுகள் எல்லாம் கூட நீங்கள் தடுத்துக் கொள்ளலாம். ஸோ உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி வந்து வெற்றிலைக்கு தான் இருக்குது. அதனால் தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் இப்போ நீங்கள் உணவுகளை சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெற்றிலை எடுத்துக்கோங்க. அது செரிமானத்தையும் மேம்படுத்துவதோடு நரம்புகளையுமே உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக வைக்கும். கண் நரம்புகள் பலம் பெறுவதற்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். பொதுவாக முருங்கைக்கீரைக்கு நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்குது. அதனால் பலவிதமான சக்தியை தரக்கூடிய கண் கண்ட மருந்து அப்படின்னு முருங்கைக்கீரையை வந்து குறிப்பிடுவாங்க. வாரத்தில் 2 அல்லது 3 முறை முருங்கைக்கீரையை நீங்கள் சமைத்து சாப்பிடும்போது அது நரம்புகளுக்கு ஸ்ட்ரென்த்தை கொடுத்து நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் தடுக்கும். முருங்கைக்கீரை கண் நரம்புகளை பாதிக்கக்கூடிய செல்களை போயிட்டு அழிச்சிரும். ஸோ அதை வந்து க்யூர் பண்ணிடுறதால முருங்கைக்கீரை உடல் நரம்புகளையும் பலப்படுத்தும், குறிப்பாக கண் நரம்புகள் பலம் பெறுவதற்கும் ஹெல்ப் பண்ணும். பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய நரம்புகள் நமக்கு வலுப்பெற ஆரம்பிக்கும். பேரிச்சம்பழத்தை நம்ம பாலில் சேர்த்து சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான ஸ்ட்ரென்த்து கிடைக்குது. பேரிச்சம்பழங்களை சாப்பிடும்போது நரம்புகள் மட்டும் கிடையாது, நம்மளுடைய எலும்புகளுமே வலுப்பெறும். ஸோ எலும்புகள், நரம்புகள், போன்ஸு, நர்வ்ஸு ரெண்டுத்தையுமே ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம். தொடர்ந்து நம்ம இந்த பேரிச்சம்பழங்களை சாப்பிட்றோம் அப்படின்னா நோய்வாய்ப்பட்டு உடல் ரொம்பவே மெலிந்து காணப்படுறவங்கெல்லாம், பலகீனமாக இருக்கிறவங்கெல்லாம் உடல் அவங்களுடைய பலகீனமான உடல் கூட பலம் பெற ஆரம்பிக்கும். நோய்வாய்ப்பட்டு எளிதில் உடல் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப மோசமாக இருக்குன்னா அவங்க உடனே தன்னுடைய உடல் எடையை பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் அதிகரித்து எலும்புகள் நரம்புகளை வந்து வலுப்படுத்துகிறதுக்கெல்லாம் சூடான பாலில் அரைத்த பேரிச்சம்பழத்தை அவங்க எடுத்துக்கொள்ளலாம். ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் பேரிச்சம்பழம் எடுத்துக்கொண்டாலுமே நரம்பு மண்டலம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும், உடல் உறுதி பெறும். பழங்கள் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ வயதானவர்கள் மட்டும் கிடையாது, குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி அனைவருமே தினமும் ஏதாவது ஒரு பழங்கள் எடுத்துக்கொள்ளணும். நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய பழங்கள் வந்து எந்த பழங்கள் வேணாலும் இருக்கலாம். காலையில் நீங்கள் உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடக்கூடிய பழமாகவும் இருக்கலாம், அல்லது உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிடக்கூடிய பழமாகவும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் தினமும் ஒரே ஒரு பழம் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய நரம்புகள் வந்து வலுப்பெறும், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். கீரைகள் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் வலுப்பெற ஆரம்பிக்கும். பழங்கள் போல தான் கீரைகளும். இப்போது நரம்புகள் வந்து பலம் பெறுவதற்கு கீரைகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பொதுவாக பொன்னாங்கண்ணி கீரை மற்றும் மணத்தக்காளி கீரை நீங்கள் சாப்பிடும்போது நரம்புகளை பலப்படுத்திக் கொள்ளலாம். தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் ஏதாவது ஒரு கீரைகளை சாப்பிடுவதன் மூலமாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீங்க. தினமும் காய்கறி வடிசாறு, வெஜிடபிள் சூப் எடுத்துக்கணும், காய்கறிகள் எடுத்துக்கணும். வாரத்தில் ஒரு தடவை சுழற்சி அடிப்படையில் கீரைகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். விதைகள் மற்றும் நட்ஸ் நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நரம்புகள் நமக்கு வலுவாக இருக்கும். வால்நட்ஸ், பாதாம், ஆளி விதைகள் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமான கொழுப்பு அமிலங்களை கொண்டிருக்கின்றன. இந்த கொழுப்பு அமிலங்கள் தான் ஆரோக்கியமான சருமம், நரம்புகள், உயிரணு சவ்வுகளை பெறுவதற்கு நமக்கு உதவிகரமாக இருக்கும். அதோட விதைகள் மற்றும் நட்ஸில் விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவையும் அதிகம் நிறைந்திருக்கு. குறிப்பாக விதைகள் மற்றும் நட்ஸில் பிஸ்தாவில் பார்த்தீங்கன்னா விட்டமின் பி என்னும் தயாமின் சத்து வளமான அளவில் நமக்கு வந்து இருக்குது. ஸோ பிஸ்தா வந்து நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். அதனால் தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் நீங்கள் விதைகள் மற்றும் நட்ஸை தினமும் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் வலுப்பெற ஆரம்பிக்கும்.
பன்றி இறைச்சியை நீங்கள் வேணும் அப்படின்ற பட்சத்தில் மட்டுமே நான் எடுத்துக்கொள்ளலாம். நரம்புகள் வலுப்பெறுவதற்கு பன்றி இறைச்சிகள் உதவி புரியலாம். பன்றி இறைச்சியில் நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அத்தியாவசிய சத்தான விட்டமின் பி என்னும் தயாமின் சத்து வளமான அளவில் இருக்குது. மேலும் பன்றி இறைச்சியில் பொட்டாசியம், பாஸ்பரஸ், புரோட்டீன் போன்றவையுமே அதிகமாக நிறைந்திருக்கு. ஸோ வாரத்தில் ஒரு தடவை, அதாவது பார்த்தீங்கன்னா மாதத்தில் 4 தடவை சாப்பிட்லாம். அந்த கணக்குப்படி வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் பன்றி இறைச்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா நரம்புகள் உங்களுக்கு வலுப்பெறலாம். ஓட்ஸ் நீங்கள் தவறாமல் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் உங்களுக்கு வலுப்பெற ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா பன்றி இறைச்சிக்கு பதிலாக ஓட்ஸை சாப்பிடலாம். ஏன்னா ஓட்ஸ்லையும் விட்டமின் பி அதிகம் இருக்குது. கூடுதலாக ஓட்ஸில் வந்து புரோட்டீன், மெக்னீசியம், இரும்பு சத்து, ஜிங்க்கு இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. இந்த சத்துக்கள் அனைத்தையுமே உங்களுடைய நரம்புகளை வந்து அமைதியடைய செஞ்சு ஸ்ட்ரெஸ், டென்ஷன், அந்த மன அழுத்தத்திலேருந்து உங்களை விடுபட செஞ்சு நரம்புகளினுடைய ஆரோக்கியத்தை ஓட்ஸ் வந்து உங்களுக்கு இந்த சத்துக்களை கொடுத்து மேம்படுத்தும். கடல் உணவுகள், சீ ஃபுட்டெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம், ஃபிஷ்ஷு, நண்டு இதெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கண் நரம்புகள் நமக்கு வந்து வலுப்பெற ஆரம்பிக்கிறதோட உடல் நரம்புகளும் வலுப்பெறும். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு முக்கியமான சத்து விட்டமின் B12 நம்ம பார்த்தோம். ஸோ விட்டமின் B12 என்ன பண்ணும் அப்படின்னா மூளையினுடைய ஆரோக்கியத்திற்கும், அதே போல் பார்த்தீங்கன்னா மன இறுக்கத்தை தடுக்கிறதுக்கும், மன இறுக்கம் ஏற்படாமல் குணப்படுத்துறதுக்கும் முக்கிய பங்கு வகிக்கும். இப்போ இந்த விட்டமின் B12 ஒருத்தவங்களுக்கு வந்து குறைபாடு ஏற்படும் பொழுது தான் அவங்களுக்கு இதயம் பிரச்சனை, நரம்பு சேதமெல்லாம் உண்டாகும். அப்போது நீங்கள் கடல் உணவுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா விட்டமின் B12 உங்களுக்கு கிடைக்கும். மீன் ஆகவே அடிக்கடி வாரத்தில் 2 தடவை நீங்கள் சாப்பிட்றது மூலமாக விட்டமின் B12 கிடைக்க பெற்று நரம்பு சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். நரம்புகளை பலமாகவும் வைத்துக் கொள்ளலாம். இறைச்சிகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இறைச்சிகளில் விட்டமின் B12 அதிக அளவில் இருக்குது. இது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமான ஒன்று. எனவே உங்களுடைய டயட்டில் நீங்கள் சிக்கன், மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி போன்றவற்றை அப்பப்போ வாரத்தில் ஒரு தடவையாவது சுழற்சி அடிப்படையில் நீங்கள் சேர்த்துக்கொள்ளணும். இதனால் விட்டமின்கள் B12 மட்டும் இல்லாமல் இதர விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவையும் உங்களுடைய உடலுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த இறைச்சியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. வாரத்தில் ஒரு இறைச்சி எடுத்துக்கோங்க, நரம்புகள் வலுப்பெற ஆரம்பிக்கும். முழு தானியங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முழு தானியங்களான கைக்குத்தல் அரிசி, பார்லி என்று சொல்லக்கூடிய வார்கோதுமை, திணை போன்றவற்றில் விட்டமின் பி அதிகம் இருக்குது. விட்டமின் பி நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமானது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருமே என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த முழு தானியங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்கள் எடுத்துக்கொண்டு நரம்புகளை வலுப்படுத்திக் கொள்ளுங்கள். மில்க் ப்ராடக்ட்ஸ், பால், பால் பொருட்கள் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய நரம்புகள் வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மற்றொரு முக்கியமான சத்து எதுன்னு கேட்டிங்கன்னா அது பொட்டாசியம். ஸோ இப்படிப்பட்ட பொட்டாசியம் வந்து பால் பொருட்கள் அதிகமாக இருக்குது. பால், தயிர், மோர் போன்றவற்றில் கால்சியம் மட்டும் இல்லாமல் பொட்டாசியமும் அதிகம் இருக்குது. பொட்டாசியம் இருக்கக்கூடிய பிற உணவுப் பொருட்களான இறைச்சி, கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகள், மீன் போன்றவற்றையும் சுழற்சி அடிப்படையில் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து இந்த உணவுகளை எடுத்துக்கொண்டு நலமாக இருங்க. ஸோ உங்கள் இந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய நரம்புகள் வந்து வலுப்பெறும். புற நரம்புகள் வலு குறைவு தடுக்கப்பட்டு நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபடலாம். உங்களுடைய நரம்புகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். குறிப்பாக 60 வயதிற்கு மேற்பட்டிருக்கக்கூடிய முதியவர்களுக்கும் நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கும். இளைஞர்களுக்கும் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் நலமோடு அவங்க வாழலாம். ஸோ அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.